ஒரு அற்புதமான ஒரு சிவ ஆலயம். எந்த ராஜாவால கட்டப்பட்டதுன்றது இன்னும் இதோட புராணம் தெரியல. நிச்சயமா லோகத்துல இருக்க அத்தனை சிவனடியார்களும் இந்த இடத்துக்கு அவசியம் வரணும். இந்த க்ஷேத்திரத்துல வந்து இந்த பரமேஸ்வரனை பார்க்கணும். அதீத பிரம்மாண்டமா யாரும் இல்லாத இந்த வனத்துல இருக்கார். அதனால இந்த சிவனடியார்கள் இந்த S V K R T channel பார்த்துட்டு இருக்க வீடியோ தயவு செய்து இந்த சிவன சிவனடியார்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. லோகத்துல இருக்க எல்லா சிவனடியார்களும் இந்த கோவிலுக்கு வரணும். ஏன்னா இந்த கோவில் எங்க இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு, எல்லாமே இனி இந்த ஊரை சார்ந்தவா அவ வாயில இருந்தே தெல்ல தெளிவா சொல்லுவா. அதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் அடியேன்னு சொல்றேன், சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நம்ம பொதுவா அம்பாளுக்கு மாங்கல்ய செலுத்துவோம், பார்த்திருப்பீங்க. எல்லா தாயாருக்கும் சரி அம்மனுக்கும் மாங்கல்யம் கட்டுவோம்.